நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
மொய்யாத்தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்தும் கழல் பாடி ஐயா வழியடியோ வாழ்ந்தோம் காரல் போல் செய்யாவே நீராடி செல்வா சிறு மருங்குல் மையாத்தடம் கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய்.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு மார்கழி மாதத்தின் 11வது நாளாகிய இந்த நன்னாளிலே மணிவாசக பெருந்தகையார் மணிவாய் மலர்ந்தருடைய திருவெம்பாவையினுடைய 11வது பாடலை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு மூகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி. மொய்யார் தடம் பொய்கை புக்கு மூகேரண்ண கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வாசிறு மருங்குள். ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வாசிறு மருங்குள். மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டில் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற்காப்பாய் எமையுளோரெம்பாவாய் எய்யாமல் காப்பாய் எமையலோ ரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருந்தகையார் பாவை நோன்பு நோற்பதற்காக பெண்கள் அனைவரும் காலையிலே எழுந்து ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு இல்லங்கள் தோறும் சென்று இப்பொழுது நீராடுவதற்கு செல்கிறார்கள். நீர்நிலைக்கு அதிகாலையிலே எழுந்து தடாகத்திலே சென்று நீராடுகிறார்கள். அந்த தடாகத்திலே தாமரை மலர்களும் நீலோத்பல மலர்களும் அல்லி மலர்களும் மலர்ந்திருக்கின்றன. அந்த மலரிலே இருக்கக்கூடிய மகரந்தத்தை உண்பதற்காக வண்டுகள் வந்து அங்கே ரீங்காரமிட்டு கொண்டு மொய்த்து கொண்டிருக்கின்றன. அந்த வண்டுகள் மொய்த்திருக்கக்கூடிய தடாகத்திலே இந்த பெண்கள் இறங்குகிறார்கள். மொய்யார் தடம் பொய்கை, தாமரை மலரில் இருக்கக்கூடிய தேனை உண்பதற்காக வண்டுகள் வந்து அங்கே மொய்த்து கொண்டிருக்கிறது. சொல்லுவாங்க இல்லையா, ஈ மொய்ப்பது போல அப்படின்னு, அதுபோல வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கின்றன. நீங்க ekambaranathar திருமுடி மீது வண்டுகள் மொய்க்கிறதாம். திருநாவுக்கரசு சுவாமி அழகாக சொல்லுகிறார். வண்டுலா மலர் செஞ்சடை ஏகம்பன், வண்டுலா மலர் செஞ்சடை ஏகம்பன். ஆக வண்டுகள் வந்து மொய்ப்பதற்கு முன்பாகவே நந்தவனத்திலே சென்று மலர்களை பறித்து ஏகாம்பரநாதருடைய திருமுடியிலே சூட்டி விடுகிறார்கள். ஆக நந்தவனத்திற்கு வந்த வண்டுகள் இங்கே மலர்களை காணவில்லையே என்று அந்த மலருடைய வாசனையை பிடித்து கொண்டே நேராக கருவறைக்கு சென்று பெருமானுடைய திருமுடி மீது இருக்கக்கூடிய அந்த மலரிலே போய் மொய்த்து கொண்டிருக்கிறதாம். எவ்வளவு அழகு சொல்கிறார் பாருங்கள். வண்டுலா மலர் செஞ்சடை ஏகம்பன் தொண்டனாய் திரியாய் துயர் தீரவே என்று நாவரசு பெருமான் அழகாக பாடியிருக்கின்றார். ஆக இங்கே வண்டுகள் வந்து மொய்த்து கொண்டிருக்கிறது. அந்த மலர்கள் நிறைந்த தடாகத்திலே பெண்கள் அனைவரும் இறங்கி கையார் குடைந்து தண்ணீரிலே இறங்குகின்ற பொழுது பக்குவமாக இறங்க வேண்டும். முதல் படியிலே கால் வைக்கக்கூடாது. ஏனென்றால் நீர் தேங்கியிருக்கின்ற அந்த பதியிலே பாசி படிந்திருக்கும். அந்த பாசி நம்மை வழுக்கிவிடும். ஆகவே கையாலே அந்த பாசியை விலக்கிவிட்டு மெதுவாக இறங்க வேண்டும். இதையெல்லாம் நமக்கு மாணிக்க வாசகர் நீர் ஆடுகின்ற தன்மையை நமக்கு அருளி செய்திருக்கிறார். கையார் குடைந்து, அந்த கைகளினாலே தண்ணீரை அப்படி விலக்கிவிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை விளக்குகிறார்கள், குடைந்து உன் கழல் பாடி. அப்போ தண்ணீரிலே இறங்குகின்ற பெண்கள் அனைவரும் பெருமானுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டு இறங்குகிறார்களா. அந்த பழக்கம்தான் இன்றைக்கும் நாமெல்லாம் குளியலறையிலே குளிக்கின்ற பொழுது நம்மையும் மீறி பாடல்களை பாடிக்கொண்டு குளித்து கொண்டிருக்கின்றோம். சில பேர் சொல்லுவாங்க, ஏம்பா எனக்கு பாட்டே வராது, ஆனால் நான் குளியல் அறைக்கு சென்றால் எனக்கு பாடல் வரும் என்று சொல்லுவார்கள். அப்படி சில பேருக்கு பழக்கம். இந்த பழக்கத்தை நமக்கு கொடுத்தவரே மாணிக்கவாசகர் தான். கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, பெருமானுடைய திருவடியை நினைத்து பாடுகிறார்கள். எவ்வளவு பெரிய பக்தி நிலை பாருங்கள். நீராடுகின்ற பொழுது கூட பெருமானை எண்ணி நீராடுகிறார்கள். இந்த பக்தி நிலை நமக்கு வர வேண்டும். நமக்காகத்தான் மாணிக்கவாசகர் இத்தகைய அருளை செய்திருக்கிறார். ஐயா வழியடியோம், பெருமானே நாங்கள் வழி வழியாக வந்து உனக்கு தொண்டு செய்கின்றோம். ஐயா என்ற சொல்லுக்கு தலைவன் என்று பொருள். எல்லா தெய்வங்களுக்கும் தலைமையானவர், அதனாலே அவருக்கு முதன்மையானவர் என்று ஒரு பெயர் உண்டு, முதல்வன். அதனாலே ஐயா என்ற ஒரு வார்த்தையை இங்கே இந்த பாடலிலே இரண்டு முறை கையாளுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை. ஐயா என்ற சொல் மிக உயர்ந்த சொல் தமிழிலே. நீங்க அந்த அ ஆ இ பார்த்துக்கினே வந்தீங்கன்னா அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ, ஒரே எழுத்து ஐ, மற்ற எழுத்துக்கள் எல்லாம் இரண்டு இரண்டு எழுத்துக்கள் வரும். ஐக்கு அப்புறம் ஏ ஏ ஓ ஓ ஔ அப்படி வரும். நீங்கள் ஐ மட்டும்தான் ஒரே எழுத்து, அதுவே தலைமையான எழுத்து. ஆகவே ஐயன், ஐயன் என்று சொன்னால் தலைவன் என்று பொருள். இன்றைக்கும் நாம் ஒருவருக்கு விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதாவது ஒரு மாவட்ட ஆட்சியரிடத்தில் சென்று நம்முடைய முறையீட்டை அளிக்கின்றோம் என்று சொன்னால் என்ன அளிக்கின்றோம்? உயர்திரு மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு. ஐயா என்ற சொல்லைத்தான் இன்றைய வரைக்கும் நம்முடைய சம்பிரதாயங்களை கடைபிடித்து வருகிறோம். ஐயா என்றால் கோபித்துக் கொள்கிறார்கள் சில பேர், கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஐயா என்றால் உயர்ந்த சொல், அது யாருக்கு கிடைக்கும்? ஆகவே ஐயா வழியடியோம், நாங்கள் வழி வழியாக வந்து உனக்கு தொண்டு செய்கின்றோம். சுந்தரமூர்த்தி சுவாமி திருமண கோலத்தில் இருக்கின்ற பொழுது வந்த சிவபெருமான் ஒரு முதியவராக வந்து ஒரு ஓலையை கொடுத்து ஆட்கொள்கிறார். இந்த நம்பியாரூரன் எனக்கு அடிமை, இவன் எப்படி திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அந்த சபையில் இருக்கக்கூடிய சான்றோர்களை பார்த்து ஒரு ஓலையை நீட்டுகிறார். அந்த ஓலையில என்ன வாசகம் எழுதியிருக்கிறது என்று சொன்னால், திருவெண்ணைநல்லூரிலே வசிக்கின்ற நம்பியாரூரனாகிய நானும் என்னுடைய வழி வழி தோன்றல்களும் இந்த திருவெண்ணைநல்லூர் பித்தனுக்கு அடிமை செய்வோம் என்று என்னுடைய சுயநினைவாக எழுதி தருகிறேன் என்று சொல்லி அந்த கடிதத்திலே எழுதி அவர் கையொப்பமிட்டிருக்கிறார். யாரு? நம்பியாரூராக விளங்கக்கூடிய அந்த நம்பியாரூருடைய பாட்டனார் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறார். அப்போ வழி வழியாக நாங்கள் அடிமை செய்வோம் இவருக்கு என்று சொன்னார். அதை காட்டித்தான் சுந்தரரை அடிமை கொண்டதாக பெரிய புராணம் நமக்கு காட்டுகிறது. இங்கே மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், ஐயா வழியடியோம், நாங்கள் வழி வழியாக வந்து உனக்கு தொண்டு செய்கிறோம். பெரியாழ்வார் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இதே சொல்லை கையாளுகிறார். எந்தை தந்தை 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 தன் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி. எங்கள் தந்தை, தந்தைக்கு தந்தை, தந்தையாருடைய பாட்டனார், இப்படி ஏழு ஏழு பிறவியாக நாங்கள் வந்து உனக்கு அடிமை செய்கிறோம். இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவா என்பது ஆண்டாள் நாச்சியாருடைய வாக்கு. ஆக ஏழு ஏழு பிறவிகளாக நாம் சுவாமிக்கு பணி செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும். இதைத்தான் நமக்கு காட்டுகிறார். வழியடியோம் ஐயா, நாங்கள் உனக்கு வழி வழியாக அடிமை செய்து தொண்டு செய்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்ந்தோம் கான், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பெருமானே, உன்னுடைய அருளாலே. நீ எப்படி இருக்கின்றாய்? ஆறழல் போல் செய்யா. ஆறு அழல், அனல் எப்படி இருக்கும் தெரியுமா? செக்க சிவந்திருக்கும். மாணிக்கவாசகர் இறைவனை சொல்லுகின்ற பொழுது அந்தி வண்ணத்து அண்ணல் என்று சொல்லுகிறார். இன்னும் அப்பர் சாமி சொல்லும் பொழுது சிவனனும் நாமும் தனக்கே உடைய செம்மேனி அம்மான், தனக்கே உடைய செம்மேனி, சிக்க செக்க சிவந்த நேரத்தில் இருப்பார் சுவாமி. ஆனால் தான் அவருக்கு பொன்னார் மேனியன் என்று ஒரு பெயர் உண்டு. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமன் சுரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும். பவளம் எவ்வளவு சிகப்பாக இருக்குமோ அவ்வளவு சிகப்பாக சுவாமி இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஓவியர்கள் படம் வரைகின்ற பொழுது சிவபெருமானுடைய படத்தை என்ன செய்கிறார்கள் தெரியுமா? கருநீல வடிவமாக அவரை வரைகிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு செய்தி. அவரை சிகப்பாக வரைய வேண்டும், செக்க சிவந்த நிறத்தில் வரைய வேண்டும். இங்கே எங்கள் கச்சபேஸ்வரன் கோயில் வாரியார் மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ரிஷப வாகனத்தில் சிகப்பாக தான் உட்கார்ந்துருப்பார். இந்த கண்டம் மட்டும்தான் நீல கலராக இருக்கும். அவருக்கு நீலகண்டன் பேர். ஆலகால விஷம் அவருடைய உடம்பிலே இறங்காத வண்ணமாக உமாதேவி அந்த கண்டத்திலே நிறுத்தினார்.
சகப்பா இருப்பார் சுவாமி, கண்டம் மட்டும் நீளமா இருக்கும். இப்படித்தான் வரைய வேண்டும் ஓவியங்களிலே அவரை. ஆறழல் போல் செய்யா, செவந்த நிறத்தவுடைய பெருமானே, நெருப்பு எப்படி ஜொலிக்கிறதோ அது போல பெருமான் ஜொலிக்கின்றார். ஜோதி வடிவம் இல்லையா? அதனால்தான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்று ராமலிங்க அடிகளார் அவரை பாடியிருக்கின்றார். அவர் வெந்நீராடி உடம்பு முழுவதும் பெருமானுக்கு வெந்நீர் அணிந்திருக்கிறார். விடிந்ததுமே வெந்நீற்றை மெய்யில் பூசி. அப்பர் சாமி காலையில் எழுந்துக்கும் போதே சிவசிவான்னு சொல்லி விபூதி அணிய வேண்டும். எழுந்துக்கும் போதே அந்த குளியலுக்கு பேர் என்ன தெரியுங்களா? விபூதி குளியல் என்று ஒரு பெயர். அதுக்கப்புறம் நீராடுவது. ஆனால் எழுந்துக்கும் போதே திருநீர் தரித்து கொண்டு தான் எழுந்து கொள்ள வேண்டும். இது சைவ சம்பிரதாயம். வெந்நீராடி, அதிலும் வெண்மையான திருநீர் அணிய வேண்டும், கருமையான திருநீர் அணியக்கூடாது. துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமி என்கிறவர் அவர் சோழசைல மாலை என்கின்ற ஒரு உயர்ந்த நூலை பாடினார். அதிலே அவர் சொல்கிறார், வெண் திருநீறு புனையும் மாதவர்க்கு நான் விருந்து செய்ய வேண்டும், அதனாலே எனக்கு ஏழ்மையை தர வேண்டும் கேட்டார். யாராவது ஏழ்மையை தர வேண்டும் என்று கேட்பார்களா? வசதியா இருக்க வேண்டும் தான் கேட்பார்கள். ஆனால் இந்த சிவபிரகாச சுவாமி கேட்கிறார், எனக்கு மிடி, மிடி என்றால் வறுமை, வறுமை தர வேண்டும் பெருமானே, நான் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்து செய்து எனக்கு வறுமை தர வேண்டும் என்று கேட்டார். அதிலும் எந்த அடியாருக்கு சொல்கிறார், வெண் திருநீறு புனியும் அடியாருக்கு நான் விருந்தளிக்க வேண்டும் என்று சோழசைல மாலை என்கின்ற நூலிலே பேசுகிறார். ஆக இங்கே வெந்நீராடி, இந்த வெந்நீர் உடம்பு முழுவதும் பூசினால் எப்படி இருக்கும்? பாடற்கினிய வாக்களிக்கும், பாலும் சோறும் பரிந்து அளிக்கும், நல்ல குரல் வளம் தரும் சுவாமி. விபூதி பூசினா நல்ல பால் பழம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, ஐயா சாப்பிடுங்க அப்படின்னு. அடியார்களுடைய உறவெல்லாம் நமக்கு கிடைக்கும். கூடற்கினிய அடியவர்த்துக்கும் கூட்டம் அளிக்கும், நல்ல குணம் அளிக்கும். ஆடற்கினிய நெஞ்சே என்மேல் ஆணை கண்டாய், தேடற்கினிய சீரளிக்கும் சிவாய நம என்று இடுநீரே என்று அழகாக வள்ளல் பெருமான் பாடியிருக்கின்றார். ஆக சிவாய நம என்று நீர் அணிய வேண்டும். அந்த நீர் அப்படி அணிந்தால் என்ன சொல்கிறார்? தருவாய் சிவகதி. சிவாய நம என்று திருநீர் பூசினால் திருவாய் பொலியும், லட்சுமி கடாட்சமாக இருக்கும் நம்முடைய முகம். விபூதி இல்லாத முகத்தை பாருங்க எப்படி இருக்கும், விபூதி பூசிய முகத்தை பாருங்க லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அதனால தான் திருவாய் பொலிய சிவாய நம என்று நீர் அணிந்தேன் என்று சொன்னார் அப்பர் பெருமான். இங்கே வெந்நீராடி, ஐயா அந்த உடம்புல சுவாமி வெந்நீர் அணிந்து கொண்டிருக்கிறார். வெந்நீராடி செல்வா, அவர் யார் என்றால் செல்வாய செல்வங்களை தரவல்ல செல்வன். செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. யாரெல்லாம் சிவபெருமானை போய் வணங்குகிறார்களோ, அவருடைய திருவடியை வணங்குகிறார்களோ, அவர்களுக்கு வாழ்விலே எல்லா விதமான செல்வ வளங்களை தருவார். அவர்தான் சிவபெருமான். வேண்டுவார்க்கு வேண்டுவதே ஈவான் கண்டா என்பது அப்பர் பெருமானுடைய வாக்கு. யார் எந்த வரம் கேட்டாலும் அது இல்லை என்று சொல்லாமல் வருகின்ற வழங்குகின்ற தயாமூர்த்தி அவர். அப்பேற்பட்ட பெருமானை வணங்கினால் நம் வாழ்வு வளம் பெறும். ஆனால் தான் சொன்னார், ஆறழல் போல் செல்வா, மிகுந்த செல்வங்களை உடையவர். இந்த செல்வம் மட்டுமல்ல, பொருளில்லார்க்கு உலகு இல்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகு இல்லை என்பது வள்ளுவருடைய வாக்கு. இந்த பொருட்செல்வத்தையும் தருவார், அருட்செல்வத்தையும் தருவார். மாணிக்க வாசகர் சொல்கிறார், தன் அடியார்களுக்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. மூலப்பண்டாரம் என்று சொன்னால் அடியார்களுக்கு முத்தி பேரின்பத்தை வழங்குகின்ற அந்த அதிசயத்தை செய்து தருகிறாராம் சாமி. மூலப்பண்டாரம் என்றால் விபூதிக்கு ஒரு பெயர் மூலப்பண்டாரம். பண்டாரம் என்ற சொல்லுக்கு பொக்கிஷசாலை, அதாவது இந்த காலத்திலே அரசாங்கத்திலே கருவூலம் வைத்திருக்கிறார்கள் அல்லவா, ட்ரெஷரி என்று சொல்கிறார்களே, அந்த இடத்துக்கு பேரு பண்டாரச்சாலை என்று ஒரு பெயர் உண்டு. அதே போல ஆதீனங்களில் இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானங்களுக்கு பண்டார சன்னதி என்று ஒரு பொருள். எல்லாம் நிறைந்தவர்கள். பண்டாரம் என்றால் தவறாக எண்ணுகிறார்கள், அது அல்ல. எல்லாம் நிறைந்தவர்கள் பண்டாரம். பண்டாரம் என்றால் பொக்கிஷங்கள் உடையவர் என்று ஒரு பொருள். இங்கே செல்வா, எல்லா செல்வங்களுக்கும் தலைவன் அவர் தான். ஏன்னா அவர் பக்கத்திலே ஒரு பெரிய நண்பரை கூட வச்சிருக்கிறார். இந்த நண்பர் யாருன்னா குபேரன். அந்த குபேரன் அவர் கடைக்கண் பார்த்தார்.